சூர்யாவுக்கு நடந்த விபத்து சிங்காரத்தினால தான் நடந்ததுன்னு சொல்லி மாதவி சிங்காரத்து மேலே பழிய தூக்கி போடுறாங்க. இதை தெரிஞ்ச சுந்தரவள்ளி சிங்காரத்தை பலார் பலார்னு அரைஞ்சது மட்டும் இல்லாமல் ஒழுங்கு மரியாதையாக வீட்டை விட்டு வெளியே போடா வேலைக்காரா, உனக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை, என் பையன்தான் உன்னை கூப்பிட்டானா அதுக்காக நீ வந்து நடு வீட்டில் உட்காருவியா, வெளியில் போ அப்படின்னு விரட்டிடுறாங்க. இதையெல்லாம் அமைதியாக பார்த்துக்கிட்டு இருந்த கல்யாணம் ஐயோ பாவம்னு பரிதாபப்படுறாங்க. சுந்தரவள்ளி மாதவி சிங்காரம் குடும்பத்தை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அருணாச்சலம் இருக்காங்க. எங்கள் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு கேட்குறாங்க சுந்தரவள்ளி. டாக்டர் ரொம்ப கிரிட்டிக்கலான நிலைமையில சூர்யா இருக்கிறதா சொல்கிறாங்க சுந்தரவள்ளிங்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இங்கே நிற்கிறாளே இதோ நந்தினி, இவ வந்ததுக்கு அப்புறம் தாங்க இவ்வளோ பிரச்சனை நடக்குது, எல்லாத்துக்கும் காரணம் இவ எப்பந்தான் அப்படின்னு சொல்லி மாதவி முன்னாடி முந்திக்கிட்டு வந்து நந்தினியோட அப்பா சிங்காரத்து பேரில் பழிய சொல்கிறாங்க. பொய் சொல்கிறாங்களேன்னு பொறுத்துக்க முடியாத நந்தினி வந்ததும் மாதவி கன்னத்தில் பலார்னு ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. என்ன சொன்னேன், ஏன் அப்பா பேர்லையா நீ திருட்டு பழி சொல்கிற? என் அப்பா அப்படிப்பட்டவர் கிடையாது, என் அப்பா அப்படி செய்யவும் இல்லை, அவர் ஊதுபத்தியை தான் பற்றிக்கிட்டு கிட்ட வந்து நின்னாரு, அதுக்கு முன்னாடியே நீ தீக்குச்சியை உரைச்சிட்டு வந்து சூர்யா சாருக்கு முன்னாடி அந்த பட்டாசு மேலே வீசுனதை நான் என் கண்ணார பார்த்தேன். இவ்வளோ பெரிய பாவத்தை செஞ்சுட்டு நீ அநியாயமே எங்கப்பா பேரில் பழைய சொல்கிற? அது மட்டுமா, சூர்யா சாருக்கு இப்படி நடந்துருச்சேன்னு கொஞ்சம் கூட மனசில் கலக்கமே இல்லாமல் பயம் இல்லாமல் இவ்வளோ தைரியமாக நீ இப்படி பேசிகிட்டு இருக்கிறீங்கெல்லாம் சும்மா விட மாட்டேன்.
உன்னை
சூர்யா சாருக்கு மட்டும் ஏதாவது ஒன்று நடந்துருச்சு அதுக்கப்புறம் நான் யாருங்கிறத காட்ட வேண்டியதாக இருக்கும். நீ இப்போ தப்பிச்சிருக்கலாம், ஆனால் சும்மா விட மாட்டேன்னு மாதவி கன்னத்தில் அரை அரைன்னு அரைஞ்சு விளாசி தள்ளிடுறாங்க.
மாது
இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த சுந்தரவள்ளி ஓடி வந்ததும், ஏய் நிறுத்தடி முதல்ல, என் கண்ணு முன்னாடியே என் பிள்ளைய அடிக்கிறதுக்கு உனக்கு எவ்வளோ தைரியம், என்னடி நினச்சிட்டு இருக்க, அவ்வளோ இலக்கரமாக போச்சா உனக்கு அப்படின்னு சொல்லி சுந்தரவள்ளி நந்தினி கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. அப்போ நந்தினி சொல்கிறாங்க, இதை பாருங்க, உங்களுக்கு அடிக்கிறதுக்கும் திட்டுறக்கும் எல்லா உரிமையும் இருக்குது, ஆனால் அங்கே என்ன நடந்ததுங்கிறத தெரியாமல் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, நடந்தது என்னங்கிறது மட்டும் தெரிஞ்சா நிச்சயமாக நீங்களும் கொதிச்சு போய் தான் நிற்பீங்கங்கிறாங்க நந்தினி. என்ன வேணாலும் நடந்திருக்கட்டும்டி, அதுக்காக என் பொண்ணு கன்னத்தில் அறைவியா, அதுவும் ஏன் முன்னாடியே அடிக்கிற, உனக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் கன்னத்தில் அடிக்கிறாங்க.
நந்தினி
நந்தினியும் அதை போனால் போகுதுன்னு பொறுமையாக பொறுத்துக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அருணாச்சலம் வந்து, ஏ சுந்தரவள்ளி என்ன நினச்சிட்டு இருக்க, இதோ ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலில் இவ்வளோ சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாமல் நந்தினியை எல்லாரும் பார்க்குற மாதிரி அடிக்கிறியே, இதெல்லாம் தப்பாக தெரியலையாங்கிறாங்க. எதுங்க தப்பு, நம்ம கண்ணு முன்னாடி வேலைக்காரன் புள்ள, இவ ஒரு வேலைக்காரி, தொடப்பு கட்டையால் தூக்கி போடுற குப்பைக்கு சமமானவ இவ, இவ வந்து ஏன் பொண்ணை கை நீட்டி அடிக்கும்போது நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களாங்கிறாங்க சுந்தரவள்ளி. தப்பு எங்கே நடந்ததுன்னு தெரியாமையே நீ பேசிகிட்டு இருக்க, கண்ணு மூடித்தனமாக உன் பாசம் உன் கண்ணை மறைக்குது, அதுதான் நீ இப்படி பேசுகிற, ஆனால் யார் இந்த ஒரு தப்பை பண்ணுனாங்கன்னு தெரிஞ்சுக்காமையே நீ பேசுறிய சுந்தரவள்ளிங்கிறாங்க அருணாச்சலம். யார் செஞ்சாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், இந்த பிச்சைக்கார குடும்பம் தான் பட்டாசு வெடிக்க தெரியாமல் வந்து வெடித்து என் பையனை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியிருக்காங்க. இன்னைக்கு அவன் இப்படி கிடக்குறான்னா அதுக்கு காரணமே இதோ இங்கே நிற்கிறாளே இந்த நந்தினி, இவ தான் காரணம். இவளோட அப்பன் தங்கச்சி எல்லாருமே வந்து கூட்டடிச்சு கும்மாளம் போட்டுட்டு இருக்கும்போதே எனக்கு தெரியுங்க இவ்வளோ பெரிய ஆபத்தெல்லாம் வரும்னு தெரியும், தெரிஞ்சுதான் நான் ஓரமாக ஒதுங்கி நின்னேன். யார் கேட்டீங்க, இவன் இந்த குடும்பத்தை கொண்டு வந்து நடுவால உட்கார வச்சுக்கிட்டு சூர்யா தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடினால அவனுக்கு கிடைச்ச பரிசு தாங்க இது. போனா போகுது போனா போகுதுன்னு நானும் பொறுமையாக பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் நான் சொல்லி யார் கேட்டீங்க? யாருமே கேட்கலையே. இப்போ உள்ளே கிடக்கிறது என் பையங்க, என் மனசு தான் துடிக்குது. என்னம்மா துடிக்குது தெரியுமா? என் பையனுக்கு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்ததுக்கு காரணம் இவ தான், இவனால தான் இப்படி ஆயிப்போச்சு அப்படின்னு சுந்தரவல்லி சொல்கிறாங்க. சரி சுந்தரவல்லி, நீ இதுக்கப்புறமும் எதுவும் பேசாத, நீ வீட்டுக்கு போ, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலான்னு அருணாச்சலம் சமாதானம் பண்ணி சுந்தரவல்லியை அனுப்பி வைக்கிறாங்க. சுந்தரவல்லியும் பல்ல கடிச்சுக்கிட்டு வெறவிக்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. போகிற வழியிலேயே மாதவியும் அசோக்கும் ஃபோனில் பேசிக்கிறாங்க. மாதவி, என் பேரில் யாருக்கும் சந்தேகம் வரலையல்லங்கிறாங்க. இல்லைங்க, உங்கள் பேர்லையோ என் பேர்லையோ யாருக்கும் சந்தேகம் வரல. அம்மா அந்த சிங்காரத்தை தான் தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. அந்த சிங்காரம் தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டான்னு அம்மா சரியான கோவத்தில் இருக்காங்க. வீட்டுக்கு போனதும் அவனுக்கு இருக்குங்க, அவனை வீட்டை விட்டு வெளியே விரட்ட போகிறோன்னு சொல்லிட்டு போகிறாங்க மாதவி. நல்லதா போச்சு மாதவி, எக்காரணத்தை கொண்டு என்னை காட்டி கொடுத்துறாதீங்கிறாங்க அசோக்கு. இங்கே அருணாச்சலம் நந்தினி கிட்ட சொல்கிறாங்க, நந்தினி இதை பாருமா, வீட்டில் இருக்கிறவங்க தான் இப்படி ஒரு வேலையை பார்த்தாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன செய்யறது, எல்லாரும் கூட்டு குடும்பமாக இருக்கலான்னு தான் நானும் ஆசைப்பட்டேன். என் பொண்ணாச்சே மாப்பிள்ளையாச்சே இருந்துட்டு போகிறாங்கன்னு நான் நினச்சேன். அவங்க செய்கிற தப்பையெல்லாம் போனால் போகுது போனால் போகுதுன்னு நானும் போகிறதுக்கிட்டே இருந்தேன். ஆனால் சுந்தரவல்லிக்கு தான் அவங்க செய்கிற தப்பு எதுவுமே புரியவும் மாட்டேங்குது. அவள் பாச கண்ணை மறைக்குது. அதனால தான் அவங்கள இன்னமும் வீட்டுக்குள்ளே வச்சிட்ருக்கா. சரி நந்தினி, ரொம்ப நேரம் ஆகுது, நீ இங்கே இருக்க வேண்டாம், நீ வீட்டுக்கு போ, நான் சூர்யாவை பார்த்துக்கிறேங்கிறாங்க அருணாச்சலம். இல்லைங்க ஐயா, சூர்யாவை இந்த நிலமையில விட்டுட்டு நான் எப்படி போகட்டுங்கிறாங்க நந்தினி. இல்லைம்மா நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு காலையில் வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. நந்தினியும் சரின்ட்டு போகிறாங்க. போகிற வழியில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் போய் நந்தினி மண்டி போட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. கடவுளே, எனக்கு மட்டும் ஏன்டா இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தேன்னு தெரியல. ஆனால் சூர்யா சார் ரொம்ப நல்லவர், அவருக்கு இப்படி ஒன்று ஆகிப்போச்சேன்னு என் மனசு ரொம்ப கலக்கத்தோடு இருக்குது. சீக்கிரமாக அவர் கூடிய சீக்கிரம் குணமாகி வரணும், என்னோட வேண்டுதலை நிறைவேற்றுன்னு வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் கல்யாணத்துக்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்காங்க நந்தினி. போகிற வழியிலேயே விஜி கிட்ட நடந்தது எல்லாம் சொல்கிறாங்க. விஜி ரொம்பவே அனுதாபப்படுறாங்க. இந்த பக்கம் கல்யாணம் சொல்கிறாங்க. ஐயோ அம்மா, அப்பா அம்மாச்சி தங்கச்சிங்க எல்லார்ட்டையும் சுந்தரவல்லி அம்மா வந்ததும் அடித்து விரட்டிட்டாங்கம்மா. பாவம் சிங்காரம் எதுவும் சொல்ல முடியாமல் அழுதுகிட்டே போயிட்டாங்க. உங்களை நினச்சி தான் கவலைப்பட்டாங்க. நீங்கள் இதுக்கப்புறமா இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், உங்கள் அம்மா கூடவே போயிருந்தாயிங்கிறாங்க கல்யாணம். இது கேட்ட நந்தினி சொல்கிறாங்க, நான் எதுக்குன்னு போகணும், நான் என்ன தப்பு செஞ்சேன்? சூர்யா சாரு என்னை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்காரு, நான் அவரோட பொண்டாட்டி, நான் இங்கே தான் இருப்பேன். அவர் என் கழுத்தில் கட்டின தாலி இன்னும் என் கழுத்தில் இருக்கும்போது நான் எதுக்கு போகிறேங்கிறாங்க நந்தினி. அப்போது வெளியிலேயே உட்காந்துருக்காங்க. அங்கே சுந்தரவல்லி வராங்க. நந்தினியை ஒரு பூச்சியை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. ஏ எழுந்துடி, எதுக்குடி வாசலில் உட்காந்துருக்க, இனிமேல் உனக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை, வெளியில் போங்கிறாங்க. நான் எதுக்கு வெளியே போகிறேன், நான் சூர்யாவோட பொண்டாட்டிங்கிறாங்க நந்தினி.